வெயிலின் உக்கிரம் ஒவ்வொரு வருடமும் அதிகமாகிக் கொண்டே போய் தாங்கிக் கொள்ளவே முடியாததாக ஆகிவிடுகிறது. சில நிமிடங்களுக்கு மேல் வெயிலில் நின்றாலே மழையில் நனைந்தது போல வியர்வை கொட்டுகிறது. கொட்டும் வியர்வை ஆடைகளையும் தொப்பலாக நனைத்து விடுகிறது. ஒருபுறம் வெயில் என்றால் மறுபுறம் வியர்க்குரு, அம்மை நோய், நீர்க்கடுப்பு, உடல் அரிப்பு, மலச்சிக்கல் என படையெடுக்கும் நோய்களின் பயமுறுத்தல். கோடைகால நோய்களில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பாடாய்படுத்தும் முக்கியமான ஒரு பிரச்சனை வியர்க்குரு. வெயிலில் அதிக நேரம் இருப்பது, அதிக வியர்வை வரும் வேலைகளை செய்வது, இறுக்கமான ஆடைகளை அணிவது, காற்றோட்டம் அதிகம் இல்லாத இடத்தில் அதிக நேரம் இருப்பது போன்ற காரணங்களால் வியர்க்குரு உருவாகுது. கோடை காலத்தில் ஏற்படும் வியர்க்குரு வராமல் தடுப்பது எப்படி என்பதை காண்போம். இளநீர், தர்பூசணி, வெள்ளரிக்காய், பனை, நுங்கு போன்றவற்றை அதிகமாக சாப்பிடலாம். வேப்பிலை, சந்தனம், மஞ்சள் இந்த மூன்றையும் சம அளவில் எடுத்து அரைத்து வியர்க்குரு இருக்கும் இடங்களில் தேய்த்து சுமார் 1 மணி நேரம் ஊற வைத்து குளிக்கலாம். இது போல சந்தனத்தை உடலெங்கும் தேய்த்து கொள்ளலாம். கற்றாழை சாறு தடவினால் நல்ல பலன் கிடைக்கும். ஐஸ் கட்டிகளை ஒரு துணியில் கட்டி வைத்துக் கொண்டு வியர்க்குரு இருக்கும் இடங்களின் மேல் தடவினால் எரிச்சல், அரிப்பு குறைந்துவிடும். வெயில் காலத்தில் வழக்கமாக குடிப்பதை விட சற்று அதிகமாக தண்ணீர் குடிக்க வேண்டும். முடிந்தவரை வெயில் கடுமையாக இருக்கும் நேரங்களில் வெளியில் செல்வதை தவிர்க்க வேண்டும். பருத்தியால் செய்யப்பட்ட ஆடைகளை வெயில் காலத்தில் உடுத்தவும். காற்றோட்டமான இடத்தில் இருக்க பழகுங்கள். கற்றாழை ஜெல் அனைத்து சரும பிரச்சனைகளுக்கும் தீர்வு தருகிறது. சரும பிரச்சனையை பாதுகாப்போடு மட்டுமில்லாமல் வியர்க்குருவுக்கும் சிறந்ததாக விளங்குகிறது. கற்றாழையில் இருக்கும் ஜெல்லை வியர்க்குரு ஏற்பட்டு இருக்கும் இடத்தில் தடவி சிறிது நேரம் கழித்த பின்னர் நன்றாக குளிர்ந்த நீரில் குளித்து வந்தால் கண்டிப்பாக இந்த வியர்க்குரு போன்ற பிரச்சனை உடனடியாக நீங்கும். ஐஸ் கட்டிகளை வியர்க்குரு உள்ள பகுதிகளில் தேய்த்து வந்தால் வியர்க்குரு நீங்கும். வெள்ளரிக்காயை நறுக்கி அரைத்து வைத்து வியர்க்குரு உள்ள இடங்களில் தடவி 2 அல்லது 3 மணி நேரம் நன்றாக காய வைத்து குளித்தால் வியர்க்குரு நீங்கிவிடும்.